ஹாய் ஹலோ, இன்றைக்கி BeeQueen சேனலில் சூப்பரான வெஜ்ரைஸ் எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். இது வந்து சுட சுட சாப்பிட சூப்பராக இருக்கும். எல்லா காய்கறிகளும் போட்டு இந்த மாதிரி ஒரு வெஜ்ரைஸ் செஞ்சோம் அப்படின்னா ஒரு நல்லா ஃபுல் மீல் சாப்பிட்ட திருப்தி கூட இது சூப்பராக இருக்கும். அவ்வளோ டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு டிஷ்ஷு சாப்பிட்ட ஒரு ஃபீலும் கிடைக்கும். இப்போ நான் எல்லா காய்கறிகளும் போட்டு ஒரு வெஜ்ரைஸ் செஞ்சுருக்கேன். பாருங்கள், பார்க்கவே எவ்வளோ டெம்டிங்காக இருக்குது பாருங்கள். எல்லா காயோடு சேர்த்து இப்படி சாப்பிட்டோம் அப்படின்னாலும் உடம்புக்கும் நல்லா ஹெல்த்தி, டேஸ்ட் வைஸும் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி எப்படி செய்யலாம் அப்படின்னு இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம். இப்போ நான் அதுக்கு வந்து பட்டாணி காயாக எடுத்திருக்கேன். இது நம்ம ஊற வச்சு செய்கிறத விட காய் எடுத்து உரித்து செஞ்சால் நல்லாயிருக்கும். கேரட்டு, பீன்ஸு, அப்புறம் நூல்கோல், டர்னிப்பு இதெல்லாம் எடுத்திருக்கேன். நீங்கள் இதோட உருளைக்கிழங்கு எடுத்துக்கலாம். அப்புறம் ஒரு 2 பெரிய வெங்காயத்தை நல்லா கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகாய், கருவேப்பிலை, அப்புறம் பிரிஞ்சி இலை, அதுக்கப்புறம் கொத்தமல்லி, புதினா எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கிறேன். நான் ஒரு 1/2 கிலோ ரைஸுக்கு தேவையானது இதெல்லாம் எடுத்துருக்கிறேன். நீங்கள் பட்டாணி உரித்து பாருங்கள், பட்டாணியாக எடுத்துக்கிட்டேன். நீங்கள் ஊற வச்சு தக்காளி ஒரு 3-4 தக்காளி எடுத்துக்கலாம். பாருங்கள், காயெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிட்டேன். நீங்கள் ஊற வச்சு பட்டாணி செய்கிறத விட இந்த மாதிரி காயை எடுத்து செஞ்சால் நல்லாயிருக்கும். அப்புறம் பூண்டு, இஞ்சி, பூண்டு ஒரு கட்டி, இஞ்சி 2 இன்ச் அளவுக்கு, அப்புறம் பட்டை, கிராம்பு ஒரு 4, அப்புறம் ஸ்டார் அனைஸ் 2, கல்பாசி ஒரு சின்ன அளவு, அப்புறம் ஜாதிபத்திரி கொஞ்சம், மராட்டி மொக்கு 2, சோம்பு, இது எல்லாம் வந்து நம்ம அப்புறம் கொஞ்சமாக ஜாதிக்காய் வந்து ஒரு பிஞ்ச் அளவுக்கு மட்டும் இருக்கணும். ரொம்ப அதிகமாக போயிட்டால் அலறும், கம்மியாக எடுத்துக்கோங்க, இல்லைனாலும் பரவாயில்ல. ஏலக்காய் 3. ஜாதிக்காயை பொறுத்தவரையிலும் அந்த ஒரு டேஸ்ட்டுக்காக தான், ரொம்ப அதிகம் போட்டால் அப்புறம் சாதம் சாப்பிட முடியாது. இது எல்லாம் போட்டு நல்லா பவுடராக அரைச்சிக்கலாம். பாருங்கள், அரைச்சாச்சு. இதோடு சேர்த்து இஞ்சி பூண்டையும் சேர்த்து அரைச்சிக்கலாம். இஞ்சை கட் பண்ணி போட்டுக்கலாம், இல்லைன்னா அடிக்காது, அப்படியே நின்று போயிடும். அதனால் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி அதோடு சேர்த்து அரைச்சிக்கலாம். நீங்கள் அப்படி இல்லைன்னா இஞ்சி பூண்டை தனியாக பேஸ்ட் கூட பண்ணிக்கலாம். நான் எல்லாம் சேர்த்து ஒன்றா போட்டேன். இப்போது நம்ம சாப்பாடு தாளித்து கொடுத்துடலாம். ஒரு குக்கர் வச்சு நான் வந்து நல்லெண்ணெய் விட்டுருக்கேன் தாளிக்க. நீங்கள் கடலெண்ணெய், ரீஃபண்ட் ஆயில் எது வேணால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. அதோட ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். நெய் சேர்த்துனா சாதம் மணமாக இருக்கும், சாஃப்டாக பாஞ்சு மாதிரி இருக்கும். ஆல்ரெடி வந்து நல்லெண்ணெயே வந்து உங்களுக்கு சாதத்தை நல்லா சாஃப்டாக பண்ணி கொடுக்கும். அது நெய்யும் சேர்த்துக்கலாம் அதோட 2 ஸ்பூன். இப்போது பிரிஞ்சி இலையை 2 இதில் கட் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கிறத போட்டு நல்லா கண்ணாடி பதத்துக்கு மேலே வர வரையிலும் கிளறி கொடுத்துடலாம். பாருங்கள், கலர் சேஞ்ச் ஆயிடுச்சு. நல்லா வெங்காயம் இது சுருண்டு வந்துருச்சு. இப்போ பச்சை மிளகாய், கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்துக்கலாம். இதெல்லாம் எடுத்து கிளறி கொடுத்துடலாம். இப்போது புதினா, கொத்தமல்லி இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுறலாம். இது எல்லாம் ப்ராப்பராக ஒன் பை ஒன்னாக நம்ம வதக்கிக்கலாம். இப்போ நம்ம அடித்து வச்சுருக்கிற அந்த மசாலா ஐட்டம் இஞ்சி பூண்டு இது எல்லாம் சேர்த்து கிளறி கொடுத்துடலாம். நம்ம ஃபஸ்ட்டே இதை எண்ணெயில் இது பண்ணிட்டோம் அப்படின்னா சீக்கிரம் வாசம் போயிடும். அதனால் இது ஒன் பை ஒன்னாக பண்ணிக்கலாம். இப்போ தக்காளியை வந்து சேர்த்துக்கலாம். அதோட சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்துடலாம். ரொம்ப தக்காளி எடுத்துடக்கூடாது. ரொம்ப தக்காளி போட்டோன்னா தக்காளி சாதம் மாதிரி ஆகிடும். அதனால் தக்காளி நம்ம எடுத்துருக்கிற ரைஸுக்கு இப்போ நான் 1/2 கிலோ ரைஸ் அப்படின்னா ஒரு சின்னதாக 4 தக்காளி அல்லது 3 பெருசாக இருந்தால் ஒரு மீடியம் சைஸ்னால் 3 தக்காளி போதுமானது. ரொம்ப தக்காளியும் போடக்கூடாது. இந்த அளவு கரெக்டாக இருக்கும். இப்போ இதுக்கு ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம். நான் காரத்துக்கு பச்சை மிளகாய் போட்டிருக்கேன். அதோட நம்ம கலரும் காரமும் நல்லா வேணுங்கிறதுக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். வேறு எந்த பொடியும் நம்ம சேர்க்கல. அது ஆல்ரெடி நம்ம வந்து மசாலா அரைச்சி சேர்த்துருக்கோம். ஸ்பைஸ் எல்லாம் அதே போதுமானது. இப்போ கரம் மசாலா பொடியெல்லாம் நான் இதில் சேர்க்கல. இப்போது 2 கரண்டி குழிக்கரண்டி அளவுக்கு தயிர் சேர்த்துக்கிறேன். தயிர் வந்து நல்லா சாதம் பாண்டிங் ஆகி நல்லா ஸ்பாஞ்ச் மாதிரி தயிர் சாஃப்டாக கொடுக்கும். இப்போ 2 கரண்டி அளவுக்கு தயிர் சேர்த்து நல்லா கிளறி கொடுத்துடணும். தயிர் வந்து நீத்து போகாமல் கிளறி கொடுக்கணும். எல்லாம் ஒன்று போல் ஈவனாக கிளறி வந்துடுச்சு.
இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற காய்கறிகள் எல்லாமே போட்டுக்கலாம். கேரட்டு, பீன்ஸு, டர்னிப்பு, நூல்கோல், பட்டாணி. இன்னும் பட்டாணி சேர்க்கலை. இதோட நீங்கள் உருளைக்கிழங்கு சேர்த்துக்கலாம். மீல் மேக்கர் சுடுதண்ணியில் போட்டு கழுவியும் சேர்க்கலாம். மீல் மேக்கர் எனக்கு பிடிக்காதுங்கிறதுனால அதை சேர்க்கல. இப்போது பட்டாணி நம்ம உரித்து வச்சுருக்கிற பட்டாணியும் சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையும் சேர்த்து கிளறி கொடுத்துடலாம். நம்ம ரைஸை விட காய்கறிகள் எச்சா சேர்த்துக்கிட்டோன்னா ரொம்ப நல்லது தான். நம்ம சும்மா வெறும் சாதம் வெறும் கார்போஹைட்ரேட்டாக சாப்பிட்றத விட இந்த மாதிரி வெஜிடபிளை வந்து ரைஸாக செஞ்சு கொடுத்தோன்னா குழந்தைகளுக்கு ரொம்ப நல்லது. இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாம் நல்லா கிளறி கொடுத்துட்றான். ஆல்ரெடி நான் வந்து 2 டம்ளர் ரைஸுக்கு நல்லா கழுவி சுத்தம் பண்ணி 1 hour முன்னாடியே 4.5 டம்ளர் தண்ணி சேர்த்துருக்கேன், ஊற வச்சுருக்கேன். இப்போ 3 ஏலக்காயை தட்டி சேர்த்துக்கலாம். நீங்கள் முழுசாகவும் சேர்த்துக்கலாம். வெந்து வந்துடும், அந்த வாசம் இறங்கிடும். இது சாதா ரைஸு, பொன்னி ரைஸில் நம்ம ரைஸ் செய்கிறதுனால நான் 1 ஹவருக்கு முன்னாடியே ஊற வச்சுட்டேன். இப்போ அதை இதில் கலந்துக்கலாம். நீங்கள் பாசுமதி ரைஸாக இருந்ததுன்னா நீங்கள் ஒரு 1/2 an hour 20 minutes முன்னாடி கழுவி ஊற வச்சிங்கன்னா போதுமானது. இது கொஞ்சம் அதிகமாக ஊறினா தான் ரைஸ் வந்து நல்லா நீல வாக்கில் நல்லா ஸ்பாஞ்ச் மாதிரி வரும் சாதம். எல்லாம் கிளறி கொடுத்து உப்பெல்லாம் செக் பண்ணிக்கலாம். உப்பு பற்றாமல் இருந்தால் நீங்கள் மறுபடியும் உப்பு சேர்த்துக்கோங்க. நல்லா கொதிநிலைக்கு வந்ததுக்கப்புறம் மறுபடியும் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். அதில் நல்லா மணமாக இருக்கும். எல்லாம் செக் பண்ணிக்கோங்க. உப்பெல்லாம் செக் பண்ணி உப்பு காரம் எல்லாம் சேர்த்துக்கோங்க, இல்லை பத்தலை அப்படின்னா. அதுக்கப்புறம் குக்கர் மூடி போட்டு ஒரு விசில் விட்டு மறுபடியும் 2 விசில் சிம்மில் விட்டு தம் உடச்சி பார்க்கலாம். பாருங்கள், சாதம் எப்படி பாஞ்சு மாதிரி அப்படியே பல பலன்னு வந்திருக்குது. பாருங்கள், கிளறி கொடுத்தா பாருங்கள், சாதம் ஸ்பாஞ்ச் மாதிரி அப்படியே சூப்பராக டேஸ்ட்டில் வந்திருக்குது. நம்ம எக்ஸ்ட்ரா மசாலோ எதுவுமே சேர்க்காம ரைஸை வந்து நார்மலாக நம்ம செஞ்சுருக்கோம். சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டா நல்லா குளிருக்கு இந்த மாதிரி சுட சுட ஒரு veg biryani பண்ணி சாப்பிட்டோம் அப்படின்னா அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க பெரியவங்க எல்லாம் கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த அளவுக்கு இது டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஒரு ஆர்வமாகவும் இருக்கும். மறுபடியும் செய்ய சொல்லி கேட்பாங்க.
நிறைய காய்கறிகள் போட்டு செய்யும்போது நல்லா இருக்கும். இதோட ஒரு தயிர் பச்சடி வச்சு சாப்பிட்டோம்னா அப்படி ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதே மெத்தடில் நீங்களும் செய்யுங்க. BeeQueen சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.